கோவை வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கோகோ அசோசியேஷன் ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆகியோர் இணைந்து மாவட்ட அளவிலான ராதா பாலாமணி டிராபி கோகோ சாம்பியன்ஷிப் போட்டி தொட்டிப்பாளையம் பிரிவில் உள்ள வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் என இரு பிரிவுகளாக நடைபெற்றது இதில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் தனி அணிகளாக விளையாடினர் போட்டிகளில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த எழுபதிற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் முன்னதாக போட்டிகளை பள்ளியின் தாளர் பிரதேவ் ஆதிவேல் கோயம்புத்தூர் மாவட்ட கோகோ ஆண்கள் மற்றும் பெண்கள் அசோசியேஷன் செயலாளர் சிவகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர் நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற்ற போட்டிகளில் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட மாணவர் பிரிவில் எம்டிஎன் பள்ளி முதலிடத்தையும் கோவை வித்யா மந்திர் இரண்டாம் இடத்தையும் பிடித்தன மாணவியர் பிரிவில் எம்டிஎன் முதல் இடத்தை பிடித்தது பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவர் பிரிவில் எம்டிஎன் முதல் இடத்தையும் மாணவியர் பிரிவில் டிஎன்ஜிஆர் பள்ளி முதலிடம் பிடித்தது தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது இந்த பத்திரிக்கையாளர் சொன்னவங்களுக்கு வணக்கம் நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் அவிநாய் ரோட்ல இருக்கிற நம்ம ஸ்கூல்ல அண்டர் டோல் அண்ட் அண்டர் ஃபோர்டீன் கேட்டகிரிக்காக கொக்கோ விளையாட்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்தில் அறுபத்தி நாலு டீம் இந்த டோர்னமெண்டுக்கு பண்ணியேருக்காங்க அதாவது தி ரைட் ஏஜ் ஃபார் ஸ்டார்டிங் எனி ஸ்போர்ட் எயிட்ன்னு சொல்லுவாங்க எட்டு வயசுல இருந்து ஒரு குழந்தை ஸ்போர்ட்ஸ்ல அஜிலிட்டியா ஃபிட்னஸ்ஸா இருந்தா தான் அவன் மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆகிறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு அதை ஊக்குவிக்க வகையாக நம்ம கோவை வித்யா மந்திர ஸ்கூலில் அண்டர் டூல் அண்டர் அண்டர் ஃபோர்டீன் கேட்டகிரி கொக்கோ விளையாட்டு நம்ம கொக்கோ விளையாட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் மிக அருமையான விளையாட்டு ஏன்னா மோஸ்ட் அஜிலிட்டி அண்ட் ஃபிட்னஸ்ங்கிறது கொக்கோவில் இருந்து வருது ஒரு சேஸ் பண்ணுறான் சேஸ் பாட்டுறது இப்போ கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி நைன்டி டிகிரிலே சேஸ் பண்ணுறான் ஸோ கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் அது இம்ப்ரூவ் ஆகுது அதே மாதிரி ஒரு டிஃபென்ஸ் ஓடுறான்னா அவன் கொக்கோ விளையாடுறது மட்டும் இல்லாமல் அவன் ப்ராப்ளம்ஸ் லைஃப் வர ப்ராப்ளம்ஸை சேலஞ்சுன்னு எவெய்ட் பண்றதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த கேம் இப்போ நம்ம பார்த்துருக்கோம் ஒலிம்பிக்ஸில் நம்ம இந்தியா வந்து ஆறு மெடல் வாங்கி கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுதாவது பொசிஷன்ல நம்ம இந்தியா இருக்குது என்ன தான் கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணாலும் கூட அல்லது சின்ன அதிர்ப்பை ஸ்போர்ட்ஸு ஸ்கூலில் இருந்தால் தான் மட்டும்தான் இந்தியா வந்து ஒலிம்பிக் ஜெயிக்க முடியும் நம்ம ஒலிம்பிக்ஸ்ல ஜெயிச்சு ஸ்டேட்டஸ் பகம் வைக்கிறது முக்கியமான விஷயம் கிடையாது ஸ்போர்ட்ஸை அட் த ஏஜ் ஆஃப் டென் இருந்து நம்ம ஊக்க வச்சால் மட்டும்தான் என்கரேஜ் பண்ணால் மட்டும்தான் அவங்க மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இந்தியா நம்ம நாட்டு இந்தியாவுக்கு பல மெடல் மெடல்களை மலர்களாக வாங்கி கொடுக்குற ஒரு நபராக ஒரு வீரராக அமைவான் ஸோ அப்துல் கலாம் சொன்ன மாதிரி காட் பேஸ்பிரேஷ்னல் ஆஸ்பிரேஷனல் ஒரு ஃபெலோவாக இருக்கணும் நம்ம ஒரு ஹியூமன் பீங்காக இருக்கணும்னு சொல்லுவார் அடிக்கடி ஆம்பிஷனாக இருக்க நிறைய வச்சுக்கணும் ஏம் இருக்கணும்னு சொல்வார் ஸோ அதை அதை பொறுத்து இப்போ அந்த பத்து இங்க இங்கே வந்திருக்கிற குழந்தைகள் முக்கியமான வயசு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதிமூணு தான் இந்த வயசு குழந்தைகளுக்கு இப்போ வந்து அந்த ஆஸ்பிரேஷன்ஸ் உண்டாச்சுன்னா ஒன் டே தே வில் டெப்பர்ஸ் இன் த கன்ட்ரி ஃபார் ஷோர் இப்போ கரண்ட்லி த கவர்மெண்ட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி இந்தியா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்த்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா வருஷத்துக்கு உதவி தொகையாக வழங்கிட்டு இருக்காங்க கேலோ கேம்ஸ்க்கு அது அண்டர் செவன்டீனுக்கும் அண்டர் டுவெண்ட்டி ஒனுக்கும் பொருந்திருக்கு ஸோ நம்ம கோவில் உதயாமந்தர் ஸ்கூல் ஒரு ரிகஸ்ட் வைக்கிறோம் ஆனரபிள் மினிஸ்டர் ஸ்ரீ மன்சுக் மாண்டியா ஜி டென ஆஃப் இந்தியாட்ட இதையே அண்டர் ஃபோர்ட்டீனுக்கு கொண்டு ஜூனியர் அண்ட் சப் ஜூனியருக்கும் இந்த என்கரேஜ்மெண்ட் கொண்டு வாங்க அந்த ஆயிரம் பிளேயரை ரெண்டாயிரம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபுட்பாலர் பேஸ்கெட் பாலர் வாலிபால் தைரியமா சொல்லுவான் ஆனா நம்ம கண்ட்ரியில் அப்படி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா பேரண்ட்ஸ் ஜென்ரலி என்ன படிச்சு வாங்க அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது அந்த மைண்ட் செட் உடஞ்சி ஸ்போர்ட்ஸும் ஒரு கரியராக எடுத்து ஸ்போர்ட்ஸ்லேயும் அவன் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸாம்பிள் நம்ம நீரஜ் சோப்ரா வரட்டும் ஹாக்கி பிளேயர்ஸ் அத்தனை ஹர்மன் பிரீத் ஆகட்டும் அத்தனை பிளேயர்ஸ் மெடல் கொடுத்த சில்வர் மெடலிஸ் கோல்டு மெட்லிஸ் எல்லாம் இருக்கட்டும் ஸோ இதுதான் இருக்குவெர் ஸோ ரொம்ப அருமையானது இருக்குது இந்த இதுக்கு இது இதுக்கு முக்கியமாக சப்போர்ட் பண்ணது நம்ம சிவகுமார் சார் செக்ரட்டரி ஆஃப் கொக்கோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அண்ட் சண்முக பிரியன் சார் அனதர் கிரேட் இன்ஸ்பிரேஷன் ஃபார் அஸ் அதை தாண்டி திரு நெல்சன் அவர்கள் த பிரசிடன்ட் ஆஃப் கொக்கோ அசோசியேஷன் தமிழ்நாடு செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடு தேவ் கிவிங் இமென் சப்போர்ட் ஃபார் லாஸ்ட் ஒன் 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 மந்த்தாக ரொம்ப இந்த டோர்னமெண்ட்டுக்காக ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க அதுவும் இந்த டோர்னமெண்ட் வந்து ரொம்ப ஒரு எமோஷனாக இருக்கணும் காட்டி ராதா பாலாமணிங்கிறது எங்கள் அம்மா அவங்க பேரில் இந்த டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கிறோம் ராதா பாலாமணி ட்ராஃபிங் இந்த ஃபர்ஸ்ட் இயர் இதை இந்த டோர்னமெண்ட்டை வருஷ வருஷம் கண்டிப்பாக நடக்கணும் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பாக ஒரு நோக்கம் இருக்குது ஏன்னா நம்ம பள்ளி ஆரம்பிக்கும் போதே நம்ம நோக்கம் ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி நமக்கு பள்ளி ஆரம்பிக்க முன்னிலேயே என்ன யோசனைனா நம்ம ஏன் ஸ்போர்ட்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது அதான் நம்ம வந்து மே எயிட்டி பெர்சென்ட் அவர் ஸ்கூல் ஏரியா ஸ்போர்ட்ஸ்க்கு நம்ம டெடிக்கேட் பண்ணியிருக்கோம் ஏன் ஸ்போர்ட்ஸ் நம்ம குழந்தை என்கரேஜ் பண்ணக்கூடாது வை கான்ட் எ ஃபெலோ ஷெடிங் இன் அவர் ஸ்கூல் ரெப்ரஸண்ட் இந்தியா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்குது ஸோ ஃபுல்லி த கிரேஸ் ஆஃப் காட் த கிரேஸ் ஆஃப் நேச்சர் வில் பி ஏபிள் டு பிகம் வில் பி ஏபிள் டு மேக் தவர் ஸ்டூடெண்ட்ஸ் ரெப்ரஸண்ட் ஃபார் த யூ தேங்க் யூ ஃபார் ஆல் த மீடியா பர்சன் கம் நியர் ரொம்ப நன்றி அண்ட் ஆல்சோ ஃபார் ஆல் த சப்போர்டிங் ஸ்டாஃப் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஸ்கூல் ரெஸ்பெக்ட் ஆஃப் த அவங்களுக்கு மு முக்கியமான டைம்லையும் கூட மோஸ்ட் வேல்யூபிள் டைம்லையும் கூட அவங்க டைம் எடுத்து அறுபத்தி நாலு டீம் இந்த கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்